ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான சூப்பரான ஒரு beauty tips தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிற மாதிரி நீங்கள் உங்களோட கால் பாதத்தை வந்து மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா பியூட்டி பார்லரில் போயிட்டு ஆயிரக்கணக்கில் பணத்தை கொட்டி நம்ம வந்து பெடிக்யூர் மெனிக்யூர்லாம் வந்து செய்யணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நம்மள நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து முகத்துக்கு வந்து கொடுக்குற முக்கியத்துவம் வந்து கால் பாதத்துக்கோ கைக்கோ வந்து சரியான விதத்தில் நம்ம வந்து கொடுக்கறது கிடையாது. இப்படியே நம்ம வந்து அந்த கால் கையை வந்து கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா பாதம் வந்து ட்ரை ஆகி ஒரு மாதிரி வெடிப்பு அதிகமாகி நமக்கு வந்து நிறைய பித்த வெடிப்புகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தோல் உரியிறது, நகம் வந்து டேமேஜ் ஆகுறது, எப்போவுமே கால் பாதம் வந்து ஒரு மாதிரி ட்ரையாகவே வந்து இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கி நான் வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற ஒரு சில திங்ஸ் மட்டும் வந்து யூஸ் பண்ணி கால் பாதத்தை எப்படி எப்போவுமே அழகாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற வந்து ஷாம்பு வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து என்ன பிராண்டு வந்து ஷாம்பு சேர்த்துக்கிறீங்களோ, அதாவது யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து இந்த மாதிரி கோல்கேட்டு கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து நமக்கு க்ளீனிங்காக தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் தூள் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட இந்த மாதிரி ஒரு ஈனோ பாக்கெட் வந்து நான் எடுத்திருக்கேன். என்ன ஃப்ளேவர் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஈனோலாம் வந்து சேர்த்து நம்மளோட பாதத்தை வந்து க்ளீன் பண்ணுறதுனால ஏதாவது வந்து ஒரு சிலருக்கு அலர்ஜி அந்த மாதிரிலாம் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வந்து வரவே வராது. அது கூட வந்து ஒரு ஆஃப் லெமன் வந்து கட் பண்ணி அதோட சாறு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த லெமன் ஜூஸ் மட்டும்தான் நம்ம வந்து இன்றைக்கி சேர்த்துருக்கோம். தண்ணி அந்த மாதிரி எந்த பொருளும் நான் வந்து சேர்த்துக்கலை. இப்போ நம்ம சேர்த்த எல்லா பொருளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெமன் ஜூஸ் வந்து சேர்க்கும் போது நல்லா சூப்பராக உங்களுக்கு வந்து பொங்கி வர ஆரம்பிக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அந்த மாதிரி வந்து கலந்து விட்டுருங்க. அந்த பேஸ்டெல்லாம் கட்டிகள் இல்லாமல் நல்லா அந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கலக்கும் போது நல்லா சூப்பராக உங்களுக்கு வந்து புசு புசுன்னு நுரைச்சி வரும். இது அவ்வளோதான். இது மட்டும்தான் நம்ம இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணி நம்மளோட கால் பாதத்தையும் சரி கையையும் சரி நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட கால் பாதமாக இருந்தாலும் சரி கையாக இருந்தாலும் சரி எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு தங்கம் போல் ஜொலிக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். அதே மாதிரி சூப்பரான ஒரு பிரைட்னஸும் உங்களுக்கு இருக்கும். அடிக்கடி பார்லருக்கு போயிட்டு பெடிக்யூர் மெனிக்யூர் பண்ணுற செலவு எல்லாமே வந்து சூப்பராக மிச்சம் பண்ண முடியும். இந்த ஒரே ஒரு பேஸ்ட் மட்டுமே போதும். இப்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து காலை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொலுசு மெட்டி எல்லாமே வந்து கழட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போது நம்ம வந்து எடுத்துருக்கிற பேஸ்ட் வந்து யூஸ் பண்ணும்போது நம்மளோட கால் நகங்கள் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாயிடும். அதுக்காக தான் நம்ம வந்து அதில் ஈனோ, அதுக்கப்புறம் பேஸ்ட்டு இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற பேஸ்ட்டை எடுத்து நம்ம கால் பாதத்தில் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி கொடுத்துடலாம்.
எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து டேன் அதிகமாக இருக்கோ, இல்லை ரொம்ப வந்து தோல் உறிஞ்சா மாதிரி ட்ரையாக இருக்குது அப்படின்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாமே நீங்கள் வந்து இந்த பேஸ்ட் மட்டுமே அப்ளை பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி beauty tips எல்லாம் நம்ம சேனலில் போடலாம் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸில் நான் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த மாதிரி கைகளில் எடுத்து எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம அப்ளை பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் லைட்டாக அந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷில் தொட்டுக்கிட்டு அந்த நம்மளோட நகைப்பகுதியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த நகத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த சைட்லலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அழுக்கு வந்து சேர்ந்து உள் பக்கமாக போயிட்டு நமக்கு வந்து அதை ஒரு மாதிரி வீக்கம் கொடுத்து சீல் வந்து வச்சுட்டு நமக்கு வந்து ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். அதுக்கப்புறம் போக போக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கால் நகமே வந்து கீழே வந்து விழுற அளவுக்கு ரொம்பவே வந்து டேமேஜ் ஆகிடும். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி வந்து செய்கிறதுனால. அதுக்கப்புறம் அந்த பாதி எலுமிச்சம்பழம் நம்ம பிழிஞ்சிட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தோல் வந்து யூஸ் பண்ணி நல்லா காலில் எல்லா பக்கமும் படுற மாதிரி இப்படி வந்து தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது நம்மளோட கால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பிரைட் ஆகிடும். அந்த மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். அது காயிற கேப்பில் நான் அந்த மாதிரி கைக்கு வந்து அப்ளை பண்ணுறேன். ஒரு கைக்கு மட்டும்தான் நான் இன்றைக்கி அப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்கின் கேர் வந்து இந்த வெயில் டைமில் வந்து டெய்லியும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உங்களோட கால் கைகளுக்கு வந்து ரெகுலராக நீங்கள் வந்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா நான் கையில் வந்து ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணிவிட்டேன். அந்த ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணி இந்த கை இடுக்குகளில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி வந்து லைட்டாக தேய்ச்சி விடலாம். ஒரேடியாக வந்து அழுக்கு போகணும், நல்லா உடனே வந்து பிரைட் ஆகணும், கலர் ஆகணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஹார்டான ஸ்க்ரப்பர் வந்து அந்த மாதிரி எதுவும் வந்து யூஸ் பண்ணி தேய்ச்சிடாதீங்க. இந்த மாதிரி வந்து லைட்டாக ப்ரஷ் வச்சு நல்லா உங்களுக்கு மைல்டாக வலி இல்லாமல் இந்த மாதிரி வந்து தேய்ச்சி கொடுங்க. அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழம் அந்த பாதி இருக்கு இல்லையா, அந்த தோல் அதையும் வச்சு நல்லா அந்த மாதிரி வந்து தேய்ச்சி கொடுத்துட்றேன். அவ்வளோதான். நல்லா ஃபுல்லாக வந்து அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கால் வந்து முன்னாடி பார்க்கும்போது எந்த அளவுக்கு ட்ரையாக இருந்ததோ அந்த அளவுக்கு வந்து இப்போ ட்ரையாகவே இல்லை. காலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. கை வச்சு தொட்டு பார்க்கும்போதே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு எனக்கு. அதே மாதிரி நல்லா பிரைட்டாகவும் இருந்தது, நல்ல ஒரு க்ளோவாகவும் இருந்தது கால். இந்த மாதிரி வந்து எப்போவுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கால் கை வந்து எப்போவுமே நல்லா சுத்தமாக பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு நல்லா அழகாக இருக்கும். நம்ம ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா மட்டும் இந்த மாதிரி வந்து செய்யணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற டைம்லேயே நம்ம ஃப்ரீ டைம் கொஞ்சம் நேரம் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது செய்கிறதுக்கு வந்து நமக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் தான் ஆகும். ஸோ பாருங்கள், கையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணினதுக்கப்புறம் நல்லா பிரைட் ஆகிடுச்சு. இப்போது இந்த நம்ம வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு கிளாத் வச்சு லைட்டாக அந்த ஈரத்தெல்லாம் வந்து தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசிங் க்ரீம் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கை காலுக்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணி கொடுங்க.
மாய்ஸ்சரைசிங் க்ரீம் வந்து யூஸ் பண்ணும்போது உங்களோட கால் பாதமாக இருந்தாலும் சரி, கையாக இருந்தாலும் உங்களோட ஸ்கின் வந்து ட்ரை ஆகாமல் நல்ல ஒரு ஈரப்பதத்தோட உங்களுக்கு வந்து வச்சுக்குவோம். நீங்கள் வந்து அலோவேரா ஜெல் தான் போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுற எந்த மாய்ஸ்சரைசிங் க்ரீமாக இருந்தாலுமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எப்போவுமே இப்போ அடிக்கிற வெயில் டைமுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் வந்து ஃபேஸ்க்கு வந்து மாய்ஸ்சரைசிங் க்ரீம் வந்து போடுறதுக்கு எப்போவுமே வந்து மறக்காதீங்க. ஸோ அதே மாதிரி நம்மளோட ஸ்கின்ல, காலில், கையில் எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். முன்னாடி பார்க்குறதுக்கு ரொம்பவே ட்ரையாக இருந்த ஸ்கின்னு இப்போ வந்து பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்ல க்ளோவாகவே இருக்குது. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட அக்கல் பகுதிகள்லாம் கருமையாக இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் இது வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு வரும்போதே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். டெய்லியும் வந்து நம்ம இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். நமக்கு வந்து எந்த ஒரு ஸ்கின் டேமேஜும் வந்து ஆகவே ஆகாது. இன்றைக்கி சொன்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் ஃப்ரீ டைமில் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான அப்டேட் எல்லாம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வைங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.